Welcome to Sirias garden. திருக்குறள் அதிகாரம் நூற்றி பதினாறு பிரிவாற்றாமை பற்றி பார்க்கலாம். குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று. செல்லாமை உண்டேல் எனக்குரை மற்று நின் வல்வரவு வாழ்வார்க் குறை. பொருள்: பிரிந்து செல்வதில்லை என்றால் அந்த மகிழ்ச்சியான செய்தியை என்னிடம் சொல். நீ போய்தான் தீர வேண்டுமென்றால் நீ திரும்பி வரும்போது யார் உயிரோடு இருப்பார்களோ அவர்களிடம் இப்போது விடை பெற்று கொள். குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. முன்பெல்லாம் அவரை கண்களால் தழுவிக் கொண்டதே இன்பமாக இருந்தது. ஆனால் இப்போது உடல் தழுவி களிக்கும்போது கூட பிரிவை எண்ணும் அச்சத்தால் துன்பமல்லவா வருத்துகிறது. குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோரிடத்துண்மை யான். பொருள்: எல்லாம் அறியும் ஆற்றல் உடைய அவரும் ஒரு நேரம் பிரிவார் என்றால் என் மீது அவர் கொண்டிருக்கும் அன்பை அறிந்து கொள்ள முடியவில்லை. குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு. அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க் குண்டோ தவறு. பொருள்: என்னை மணந்த போதே என் மீது அன்பு காட்டி பயப்படாதே, உன்னை பிரியமாட்டேன் என்று சொல்லி என்னை தேற்றிய அவர் சொல்லை நான் நம்பியது தவறோ? குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. பொருள்: காதலர் பிரிந்து சென்றால் மீண்டும் கூடுதல் எளிதல்ல என்பதால் அவர் பிரிந்து செல்லாமல் முதலிலேயே காத்து கொள்ள வேண்டும். குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. பொருள்: போய் வருகிறேன் என்று கூறி பிரிகிற அளவுக்கு கல் மனம் கொண்டவர் திரும்பி வந்து அன்பு காட்டுவார் என ஆவல் கொள்வது வீண். குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு. துறைவன் துறந்தமை தூற்றாக் கொல் முன்கை இறை இறவா நின்ற வளை. பொருள்: என்னை விட்டு தலைவன் பிரிந்து சென்றுள்ள செய்தியை என் முன்கை மூட்டிலிருந்து கழன்று விழும் வளையல் ஊரறியத் தூற்றி தெரிவித்து விடுமே. குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு. இன்னாதினன் இல்லூர் வாழ்தல் அதனினும் இன்னா தினியார் பிரிவு.
பொருள்: நம்மை உணர்ந்து அன்பு காட்டுபவர் இல்லாத ஊரில் வாழ்வது துன்பமானது. அதைக் காட்டிலும் துன்பமானது இனிய காதலரை பிரிந்து வாழ்வது. குறள் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. தொடிற் சுடின் அல்லது காம நோய் போல விடிற் சுடல் ஆற்றுமோ தீ? பொருள்: நெருப்பு தன்னைத் தொட்டால் சுடுமே அல்லாமல் காம நோய் போல் தன்னை விட்டு நீங்கிய பொழுது சுடவல்லதாகுமோ? குறள் ஆயிரத்தி நூற்றி அறுபது. அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவாற்றிப் பின்னிருந்து வாழ்வார் பலர். பொருள்: பிரிய முடியாத பிரிவிற்கு உடன்பட்டு பிரியும்போது துன்பத்தால் கலங்குவதையும், விட்டு பிரிந்த பின் பொறுத்திருந்து பின்னும் உயிரோடிருந்து வாழ்வோர் உலகில் பலர். நன்றி, வணக்கம். நாளை திருக்குறள் அதிகாரம் நூற்றி பதினேழு படர் மெலிந்திரங்கல் பற்றி பார்க்கலாம். Thank you. Sirias garden Sundari Selvam. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.